கிரைம் சினிமாக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கேரள சினிமாக்களை அடிச்சுக்கவே முடியாது. சின்ன ஆஃபீஸ் அல்லது ஒரு சின்ன வீடு, ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள தான் அந்த படமே எடுத்திருப்பாங்க. பெரிய பெரிய நடிகர்களும் இமேஜ் பார்க்காம வந்து நடிச்சிருப்பாங்க, கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து. ஆனா ஸ்கிரீன் பிளேவா பார்க்கும்போது மிரட்டி விட்டுருப்பாங்க. இப்போ ரீசெண்டா வெளியான கிஷ்கிந்தா காண்டம் மற்றும் கோலம் திரைப்படங்களை கூட இதுக்கு ஒரு நல்ல உதாரணங்களா சொல்லலாம். அந்த வகையில் அடுத்ததா வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் சூக்ஷமதர்ஷினி. நிறைய பேர் தியேட்டர்ல போயிட்டு டிக்கெட் எடுக்கும்போது இந்த படத்தோட பேரை ப்ரொனவுன்ஸ் பண்றதுக்கே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில் ரொம்ப குழப்பி சூக்ஷமதர்ஷினி அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்களே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மைக்ரோஸ்கோப் அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்துல இதுக்கு அர்த்தம். சோ ஓகே, இப்போ இந்த சூக்ஷ்மதர்ஷினி படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய கணவர் குழந்தை அப்படின்னு சந்தோஷமான வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரியதர்ஷினியான நஸ்ரியாவுக்கு வேலை இல்லாம வீட்டிலேயே அதிக நேரம் செலவழிக்கிறது ஒரு மாதிரி ஒரு எம்டினஸ் கொடுக்குது. மைக்ரோபயாலஜி படிச்சிருக்கக்கூடிய அவங்க வேலைகளுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நேரங்கள்ல பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டலாம் வாட்ஸ்அப்ல பேசுறது தான் இவங்களுடைய மெயின் டைம் ஹாபியா இருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற பக்கத்து வீடுகளில் நடக்கிற அந்த நிகழ்வுகளை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கியூரியஸா துடிப்போட இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இவங்க இருக்காங்க. அப்படி பிரியாவுடைய பக்கத்து வீட்டுக்கு நெய்பரா மேனுவல், அதாவது நம்ம பேசில் ஜோசப் தன்னுடைய தாயாரோட குடி வராரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் மேனுவலோட தாயார் காணாமலும் போயிடுறாரு. அவங்க ஏன் காணாம போனாங்க அப்படின்றதுக்கு அவங்க அல்சைமர் நோயால பாதிக்கப்பட்டிருந்ததா மேனுவல் பக்கத்து வீட்டுக்காரங்க அத்தனை பேர்ட்டையும் சொல்லி நம்ப வைக்கிறாரு. இதுல ஏதோ சிக்கல்கள் இருக்கிறதா யூகிக்கக்கூடிய பிரியா இதுல என்ன சிக்கல் இருக்கு, அவர் தப்பு பண்றாரா இல்லையா அப்படின்றத கிட்டத்தட்ட லோ பட்ஜெட் ஷெர்லாக் ஹோம்ஸ் லெவலுக்கு நேரடியா இறங்கி தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மேனுவலோட தாயார் கிடைச்சாங்களா, டார்கெட் வச்ச அந்த மெயின் வில்லன் சிக்கனானா அப்படின்றத ட்விஸ்டுகளோட சொல்லக்கூடிய மற்றும் ஒரு மலையாள கிரைம் த்ரில்லர் தான் இந்த சூக்ஷ்மதர்ஷினி. 4 வருஷங்களுக்கு பிறகு மல்லுவுட்டுக்கு திரும்ப வந்திருக்கக்கூடிய நஸ்ரியாவுக்கு இந்த திரைப்படம் ஒரு பர்ஃபெக்டான கம்பேக் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு போறதுக்காக இயங்கக்கூடிய ஒரு மனைவியாகவும் பக்கத்து வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள்ல மூக்க நுழைக்கிற ஒரு பாத்திரமாகவும் அவங்களுடைய அந்த கியூட்டி ஜோன்ல துருதுருப்பாகவும் at the same time performance ஜோன்ல ஒரு நடிகையா இறங்கி கலக்கவும் செஞ்சிருக்காங்க. காமெடி சீரியஸ்னு கதாபாத்திரத்திற்கு தேவையான கச்சிதமான நடிப்பை கொடுத்து ஒரு நடிகையா இந்த படத்துல அவங்க முத்திரை பதிக்கிறாங்க. இங்க ஒரு நடிகை இப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்களேப்பா, இவங்களை தாண்டி இந்த படத்துல யார் தெரிஞ்சிட முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரிஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றவர் தான் வில்லனாகவும் காமெடியனாகவும் பட்டாசு கொளுத்துற நம்மளுடைய பேசில் ஜோசப். காமெடி டோன்களுக்கு நமக்கு பரிச்சயமான அவருடைய பாடி லாங்குவேஜ் இந்த தடவை ரொம்ப கொடூர வில்லனிசத்தை நமக்கு காட்டுது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இவருக்குள்ள இப்படி ஒரு சைக்கோவா, இப்படி ஒரு வில்லனிசமா அப்படின்னு நம்மளே யோசிக்க வைக்கிறாரு, பயமுறுத்த வைக்கிறாரு. வகுடு எடுத்து சீம்னா ஹீரோன்னு நினைச்சியா, அவன் தாண்டா மெயின் வில்லனே அப்படின்னு ஒரு ஈவில் ஸ்மைல கொடுத்து அவர் பண்ற சேட்டைகள்லாம் வேற ரகம். கணவராக வரக்கூடிய தீபக் பரம்போல், பக்கத்து வீட்டுக்காரர்களாக வரக்கூடிய அகிலா பார்கவன், பூஜா மோகன்ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு பல கேரக்டர்களும் தங்களுக்கு கிடைக்கிற கேப்கள்ல ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. எந்த கேரக்டர்களுமே வீணடிக்கப்படல அப்படின்றது இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது. நம்ம கிரைம் த்ரில்லர் சினிமாக்கள் நிறைய பார்த்து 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 நம்ம மைண்டு ஒரு பாயிண்ட்டுக்கு மேல படத்தை பார்க்கறதை விட்டுட்டு இதுவா தானே இருக்கும், அந்த ட்விஸ்டா தானே இருக்கும் அப்படின்னு நம்மளே ஒரு மாதிரி கெஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்மளே ஏதோ ஒரு பெரிய சினிஃபைல் மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த வகையில் இந்த சூக்ஷ்மதர்ஷினி படத்தை பார்க்கும்போதும் ஒரு சில ட்விஸ்ட்லாம் அவங்களால கெஸ் பண்ண முடியுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்து பழகின கான்செப்ட்ல தான் இந்த படத்துல இருக்கக்கூடிய அத்தனை அந்த மர்ம முடிச்சுகளும் அவிழ்க்கப்படுது.
ஆனா அதுலயுமே கூட அதிரடியான மெனக்கெடல்களை கொடுத்து ஒரு சரியான சீட்டட் த்ரில்லர் திரைக்கதையை வடிவமைச்சிருக்காங்க திரைக்கதை ஆசிரியர்களான MC Jithan, Atul Ramachandran, Libin இந்த கூட்டணி. அடுத்தடுத்து இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வையாளர்கள் நினைக்கக்கூடிய சமயங்கள்ல இது ட்விஸ்ட் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு மாதிரி பரபரன்னு துடிப்பா நகர்த்திட்டு போயிட்டு திரையிலேயே ஹீரோவா ஜொலிக்கிறாரு இயக்குனர் MC Jithin. இது போன்ற த்ரில்லர் கதைகளை முழுமையா திரைக்கதையாக மாற்றும் போது எழுத்தாளர்களுக்கு அதுல சில சிக்கல்கள் எழும். எப்படி பார்த்தாலும் இதை தானங்க ட்விஸ்டா வைக்க முடியும், இதுக்கு மேல என்னங்க பண்ணிட முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் நம்ம சேட்டன்கள் கிஷ்கிந்தா காண்டம் மாதிரி ஒரு கதையை கொண்டு வந்து பிரசன்ட் பண்ணி எங்களால இப்படி எழுத முடியும் அப்படின்னு காட்டுவாங்க. அந்த வகையில இந்த திரைப்படம் ஒரு நார்மல் கிரைம் த்ரில்லர் அந்த வகையை சேர்ந்த ஒரு கதையா இருந்தாலுமே கூட அதுலயுமே என்னெல்லாம் நியாயம் செய்ய முடியும், பார்க்கிற பார்வையாளர்களுக்கு ஒரு நல்ல உணர்வை கொடுக்க முடியும் அப்படின்றதுக்கு திரைக்கதையை தனித்தனி தனியா எடுத்து சூப்பரா எழுதியிருக்காங்க. அப்படி அனைத்தையும் சரியாக முடிவுக்கு கொண்டு வந்தவங்க அந்த த்ரில்லரை பில்ட் பண்ற தொடக்கத்துல சறுக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சம்பந்தமே இல்லாம தொடக்கத்துல சில விஷயங்களை தேவையில்லாம இணைச்சு ஒரு மாதிரி செயற்கைத்தனமா, அதாவது ஆர்டிபிஷியலா உணர வைக்கிறாங்க. இதுவே படத்தினுடைய முதல் சில நிமிடங்களுக்கு பாதகமா அமைஞ்சு படத்தோட வேகத்தையும் ஒரு மாதிரி அப்படியே குறைச்சிருது. பெரும்பாலான கிரைம் த்ரில்லர் திரைப்படங்கள் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல ரொம்ப ஸ்லோவா போகும். ஆனா போக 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 அப்படியே ஹைப்பை ஏத்தி அந்த ஒவ்வொரு முடிச்சா அவுத்து எண்டில் கொண்டு வந்து முடிக்கும் போது அப்பா வேற மாதிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்க வைப்பாங்க. இதற்கு திருஷ்யம் உள்பட பல மலையாள திரைப்படங்களே உதாரணமா சொல்லலாம். அந்த வகையில இந்த திரைப்படமும் ஸ்டார்டிங் ஒரு மாதிரி ஸ்லோவா போற மாதிரி இருந்தாலும் ஆடியன்ஸ் கூட கனெக்ட் ஆக விடாம பண்றதுனாலேயே ஆரம்பத்துல இருக்கக்கூடிய சில காட்சிகள் இந்த படத்துக்கு பிரச்சனையா இருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்த கான்செப்ட்ல படத்தை ஒன்னா சேர்த்தவங்க பிரச்சனையை தெளிவா சொல்லாம கலந்ததுதான் படத்துல ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளமாவே இருக்கு. பெரும்பான்மையான கதை ஒரே தெருவுக்குள்ள நடக்கிறதுனால ஒளிப்பதிவாளருக்கு கண்டிப்பா இந்த திரைப்படம் பல சவால்களை கொடுத்திருக்கும். அதை அத்தனையுமே தாண்டி ஒரு தெருவோட அத்தனை வீட்டுக்குள்ளே நுழைந்து ரொம்ப தெளிவா படம் பிடிச்சு காமிச்சு சரண் வேலாயுதத்தினுடைய ஒளிப்பதிவு வேற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்குது. இன்டர் கட் மேட்ச் கட் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை இன்னும் பரபரப்பாக்க உதவி இருக்கு படத்தொகுப்பு. த்ரில்லர் உணர்வை பார்வையாளர்களுக்கு கடத்துறதுல படத்தொகுப்பாளர் சாமன் சாக்கோவின் கைவண்ணம் இந்த விஷயத்துல பெரும் பங்காற்றி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு ஒளிப்பதிவு, அப்படி ஒரு பரபர எடிட்டிங், இது எல்லாத்துக்குமே பக்கபலமா இருந்திருக்கு கிறிஸ்டோ சேவியருடைய பின்னணி இசை. இறுதியில வரக்கூடிய அந்த மந்தகாசம் பாடல் நஸ்ரியாவுடைய டிடெக்டிவ் வேலைகளுக்கு மாஸ் கூட்டி அடிப்பொலி ரகமா கிட்டத்தட்ட வைப் பண்ண வச்சுதான் தேட்டரை விட்டே அனுப்புது அப்படின்னு சொல்லலாம். சோ மொத்தமா அந்த சூக்ஷ்ம தர்ஷினி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடக்கத்துல கதைக்கு தேவையான ஒரு சில துப்புகளை ப்ராப்பரா வச்சு சர்க்கிள்களை குறைச்சிருந்தாங்க அப்படின்னா த்ரில்லர் மீட்டரை இன்னுமுமே கூட பர்ஃபெக்டா பயங்கரமா எகிர வச்சிருந்திருக்கலாம். ஆனாலும் ஒரு நல்ல த்ரில்லர் திரைப்படமா கவனிக்க வைக்குது சூக்ஷ்ம தர்ஷினி. சோ ஓவரால் தேட்டருக்கு போய் பார்க்கலாமா இல்லையா ஒர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வருஷத்துல மலையாள சேட்டன்களுடைய அடுத்த தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூக்ஷ்ம தர்ஷினி சொல்லலாம். ஏன்னா அந்த ரிவ்யூல சொன்ன ஒரு சில குறைகள் உங்களுக்கு படம் பார்க்கும்போது பெருசா தெரியலாம், அல்லது அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாமலும் போகலாம். ஆனா ஓவராலா படம் பார்த்து முடிச்சுட்டு நீங்க ஸ்கிரீன்ல இருந்து கிளம்பும் போது சேட்டன்க கலக்குறாங்கல்ல, ஒரு சின்ன நாட்டை எடுத்துக்கிட்டு அது ஒரு சின்ன இடத்துல வச்சுட்டு பட்ஜெட்டே இல்லாம பெரிய ஹீரோ ஹீரோயினை வச்சு ரொம்ப சூப்பரா சொல்லிடுறானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு மலையாள சினிமா புகழ மற்றும் ஒரு முறை உங்க வாயாலேயே பாட வைக்கக்கூடிய திரைப்படமா தான் இந்த சூக்ஷ்மதர்ஷினி வெளியாகி இருக்கு. ஸோ சேட்டன்களுக்கு இந்த வருஷத்துல அடுத்த பிளாக் பஸ்டர் அப்படின்னு ஈஸியா சொல்லிடலாம். இப்போ இந்த படத்தை நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா படத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் ரிவ்யூ என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காம டிங் நினைத்திருங்க.